சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க.
சங்கத்தின் தலைவரும் சிறப்பு விருந்தினராக காந்தி அவர்கள் இல்லாத காரணத்தினால் இப்பொழுது துணைத் தலைவர் கொடியேற்றி சிறப்பிப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் பாட்டி அங்கே நிற்கலையா? அங்கே நிற்கலையா?
கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏற்றணும். எங்கே காற்று போச்சு? அந்த பக்கத்தில் போகிறோம். அது இல்லை, கவர்ச்சியாக இருக்கு. சுகர் இல்லை, ஆடுடி.
ம்.
அது அங்கே திட்டுவார், அங்கே திட்டுவார்.
ஒன்றும்.
அது என்ன இருக்காரு? ஆ ஆ அப்படியா? ஆ, தெரியல நமக்கு அவங்கெல்லாம் எதுக்கு.
காலனி சார்பாக எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழா கொடியானது சிறப்பாக ஏற்றி முடிக்கப்படுகிறது. சங்கத்தினுடைய குடும்பம் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்த இந்த நிகழ்வை சுதந்திரம் கிடைத்தது, குடியரசு ஆனது எல்லாம் உங்களுக்கு தெரிந்திருந்தாலும் நமக்கு இன்னும் நமக்கு பெரியவர்கள் உங்கள் மத்தியிலே சிறியவர்கள் மற்றும் வருங்கால சந்ததியினருக்கு புரியும்படியாக நமது சங்கத்துடைய பெரியவர்கள் இப்பொழுது குடியரசு தின விழா குடியரசு தின விழாவை பற்றி பேசுவார்கள் என்று மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினரும் பெரியவரும் வழக்கறிஞர் நாகர்பிள்ளை அவர்கள் இப்பொழுது தின விழா பற்றி பேசுவார்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்று எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் டிராஃப்ட் ஃபைனலைஸ் ஃபைனல் செய்யப்பட்ட கான்ஸ்டிடியூஷன் தான் நாம் இதுவரை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த கான்ஸ்டிடியூஷனால் தான் நாம் எல்லாரும் ஈக்குவாலிட்டி, ப்ரொடெக்ஷன் பிஃபோர் லா எல்லா உரிமைகளும் கான்ஸ்டிடியூஷன் கொடுத்துள்ளது. அந்த கான்ஸ்டிடியூஷன் இதுவரை நூற்றி ஆறு தடவை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, திருத்தம் செய்யப்பட்டுள்ளது, அமெண்ட்மெண்ட் செய்யப்பட்டுள்ளது. அதாவது காரணம் என்றால் வரக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்ப, தேவைக்கு ஏற்ப அதில் சிறு சிறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அதனுடைய மெயின் ஸ்ட்ரக்சர் மாற்றப்படவில்லை. காங்கிரஸ் ஆண்ட கட்சி ஆண்டபோது எண்பது தடவையும், மற்ற கட்சிகள் ஆண்டபோது இருபத்தாறு தடவையும், ஆக இதுவரை நூற்றி ஆறு தடவை கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணப்பட்டுள்ளது. கடைசியாக two thousand twenty five Waqf Property Protection Act தான் கடைசியாக உள்ள அமெண்ட்மெண்ட். அதுக்கு முன்னாடி சொல்லப்போனா லேடிஸ் ரிசர்வேஷன் அது அமெண்ட்மெண்ட். அதுக்கு முன்னாடி என்ன எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் பீப்புளுக்கு டென் பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுக்கறதாக கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணப்பட்டது. அதோட இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் பிரச்சனை என்னன்னா, கவர்னர் பில்லை பூரா பெண்டிங்ல வச்சுட்டாரு, பிரசிடென்ட் பெண்டிங்ல வச்சுட்டாருன்னு சொல்லி சிவில் ஜட்ஜ் வந்து பிரசிடென்டோ கவர்னரோ பெண்டிங்ல வைக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு கொடுத்தாரு. சுப்ரீம் கோர்ட் போன உடனே சுப்ரீம் கோர்ட் வந்து கான்ஸ்டிடியூஷன் உள்ள பவர் அவங்களை கொஸ்டின் பண்ணது கோர்ட்டு ரைட் கிடையாது அப்படின்னு சொல்லி கான்ஸ்டிடியூஷன் சொல்லி அவங்களுடைய பவர் தான் சுப்ரீம் பவர் சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இந்த சூழ்நிலையில இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பொறுத்தவரை சுப்ரீம் கோர்ட்ல பிரசிடென்ட்டும் உடனே டைரக்ஷன் கொடுத்துருக்கு. அது வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட். இந்த நூத்தி அறுபது கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ண உடனே பிரசிடென்ட் வந்து பெண்டிங்ல வைக்காம உடனே சாங்ஷன் பண்ணணும். இதுதான் ரூல். அந்த மாதிரி பண்ண இதுக்கு முன்னாடி அப்படி பண்ணது தப்புன்னு சொல்லி ஒரு தடவை கோர்ட் சொல்லிட்டு பார்லிமெண்ட் வந்து தேர்ட்டி நைன்த் அமெண்ட்மெண்ட் அமெண்ட் பண்ணது தப்புன்னு சொல்லி கோர்ட் சொல்லியிருக்கு. அது காரணம் என்னன்னா, ரேபரேலி எலெக்ஷன்ல இந்திரா காந்தி தோத்தது செல்ல ஜெயித்தது செல்லாதுன்னு சொன்ன உடனே அதை கோர்ட்டு வந்துட்டு இல்லாம தேர்ட்டி நைன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அதில் என்னன்னா president, vice president, prime minister, governor இவர்களுடைய எலெக்ஷனை கோர்ட்டு கொஸ்டின் பண்ண முடியாதுன்னு கொண்டு வந்தாங்க. அந்த மேட்டர் கோர்ட்டுக்கு போன உடனே கோர்ட்டு வந்து இந்த அமெண்ட்மெண்ட் செல்லாது, இது மெயின் ஃப்ரேம் எகென்ஸ்ட் சொல்லி செல்லாதுன்னு சொல்லி கான்ஸ்டிடியூஷன் தான் கரெக்டானது, அமெண்ட்மெண்ட் தப்புன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சூழ்நிலையில நம்ம வந்து பல சாதனைகளை புரிஞ்சு நம்ம பல விதத்தில் முன்னேறிட்டோம். பலதரப்பட்ட மக்களும் முன்னேறி இன்னைக்கு வேர்ல்டுல ஃபோர்த் ரேங்க்ல இந்தியா இருக்கு எக்கனாமிக்கல் பவர்ல. அது காரணம் வந்து எல்லா கம்யூனிட்டி, எல்லா ரிலீஜன், எல்லாருடைய ஒட்டு ஒட்டுமொத்த ஒத்துழைப்பு தான் இதுக்கு காரணம். இனிமேலும் நம்ம எல்லா ஒத்துழைப்பும் நம்ம நாட்டுக்கு கொடுத்து நம்ம நாட்டை காப்பாற்றுவோம் என்று வேண்டி கேட்டு என்னுடைய முடித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். சார் ஒரு சொன்னார், ஃபோர்த் லெவலில் இருக்கு. இல்லை, இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் லெவலில் ஏன் அப்படின்னு சொன்னாங்க? நம்ம இந்தியா வந்து உலக நாடுகள் அவ்வளவுமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு போயிட்டு இருக்கு. சமீபத்தில் புதின் வந்து இந்தியா வந்திருந்தாங்க. இப்போ இந்தியா பற்றி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படி சொல்லி இந்தியா வந்து ரொம்ப வளர்ந்த நாடாயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி யூஎஸ்ல வந்து ட்ரம்ப்ட வந்து வெள்ளை மாளிகையில கேட்டாங்க, என்ன சொல்றாங்க புதின், இந்தியா வந்து வளர்ந்த நாடுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப இந்தியா வந்து வளர்ந்த நாடு உண்மைதான். ஏன்னா இந்தியா வந்து சூப்பர் பவர் காளி அப்படின்னு சொல்லி வச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. காளியா, அது வந்து மோடியா பேர் வைப்பாங்க, நீங்க என்ன காளின்னு சொல்லி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப இந்த காளியோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு கேட்டாங்க. Kilo amplified linear integrated circuit அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இதுக்கு என்ன லீனியர் இன்டகிரேட்டட் சர்க்யூட் சொல்றீங்க, இது என்ன யூசேஜ் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப இது வந்து என்ன அப்படின்னா, இது ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸோடைய அவ்வளவு செமிகண்டக்டரையும் ஸ்டாப் பண்ணி இந்தியாவினுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சமீபத்தில் அமெரிக்கா வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ஏர்கிராஃப்ட் வச்சிருக்காங்க. இது வந்து என்னன்னா, அது பிளேன் பறந்துட்டு இருக்கும்போதே ரிப்பேர் ஆனா அதை வந்து அமெரிக்கா சாஃப்ட்வேர் அமெரிக்கால இருந்தே சரி பண்ணலாம். பட் வந்து இப்போ அவங்க திருவனந்தபுரம் வந்துருக்கும் போது ஃபிளைட்டை வந்து நம்ம ரேடார்ல போய் இறக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கண்ட்ரோலே வந்துட்டு. ஸோ அதுல இருந்து என்ன தெரியும் அப்படின்னா, இந்தியா வந்து சாதாரண நாலாவது ரேங்க் இல்லை, இந்தியா வந்து உலக அரசுல number one super power. Thank you, thank you, thank you.